ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்கும்
மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சட்னி.
இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு 4 பெரிய வெங்காயம் அது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், அது கூட பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கலாம், அது வந்து வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக வதக்கிறப்ப அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்கூடயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த சட்னி கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.